இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் திருவசனம். சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சில நாட்களாகவே நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் தொடர்ந்து நாம் இயேசுவின் சிலுவையை பற்றியும் சிலுவையின் பாடுகள் பற்றியும் அதன் மேன்மையை பற்றியும் இயேசு நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி துன்புற்றதையும் தியானிக்கின்றோம். மீட்பு அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இந்த தியானம், இந்த வார்த்தைகள், சிலுவையை பற்றிய மேன்மையை தெரிந்து கொள்வது அவசியமானது நண்பர்களே. சிலுவையை நாம் தியானிக்க தியானிக்க இயேசு நம்மேல் கொண்ட அன்பு புரியும். நமக்கும் இயேசுவின் மேல் ஈர்ப்பு அதிகமாகும். இந்த உலக காரியங்கள் அனைத்தும் தற்காலிகமானவை என்பது விளங்கும். இயேசுவின் அன்பு ஒன்றே மெய்யானது, நிலையானது என்று விளங்கும். இன்றைய வசனமும் அதையே நமக்கு அடிகோடிட்டு காட்டுகின்றது. சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. இயேசுவை மறந்து பணம், பொருள், பதவி இவைத்தான் முக்கியம் என்று வாழ்கிறவர்களுக்கு சிலுவையை பற்றி அறிந்து கொள்வதும் ஆராய்வதும் தெரிந்து கொள்வதும் மடமையாக, பைத்தியக்காரத்தனமாக, வேஸ்ட் ஆஃப் டைமாக, நோ யூஸ் ஆக தோன்றலாம். ஆனால் இந்த மண்ணுலக வாழ்வு நிலையற்றது, கொஞ்ச காலம்தான். நித்திய வாழ்வை நீங்களும் உங்கள் குடும்பமும் பிள்ளைகளும் நண்பர்களும் சுற்றார் உற்றத்தாரும் பெற வேண்டும் என்று நீங்கள் ஏங்கினீர்கள் என்றால், ஆசைப்பட்டீர்கள் என்றால், ஆவலாயிருக்கிறீர்கள் என்றால், சிலுவையை பற்றிய தியானம் வல்லமையை தருகின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். அது நிச்சயம் வல்லமையை தருகின்றது நண்பர்களே. அதுவும் சாதாரண வல்லமையை அல்ல, கடவுளின் வல்லமையை, பிதா கடவுளின் வல்லமை, இயேசுவின் வல்லமை, பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை. இதைவிட வேறு என்ன வேண்டும் நமக்கு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு, வெற்றியடைவதற்கு? இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்த இயேசுவின் வல்லமை, இயேசுவின் பாதுகாப்பு, ஆசிர்வாதம் நம்மீதும் நம் குடும்பத்தின் மீதும் இருக்கும்போது சத்துரு நமக்கு விரோதமாய் என்ன சோதனைகளை கொண்டு வந்தாலும் அது நடக்காது. அந்த வல்லமை கொண்ட சிலுவை நம்மோடு பயணிக்கும். அது ஓர் கோட்டையைப் போல இருந்து நம்மை பாதுகாக்கும். எனவே விரும்பி சிலுவையை பற்றி தேடி படியுங்கள், ஜெபியுங்கள். இயேசுவின் சிலுவையின் அர்த்தங்களை நிறைய தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆசிர்வாதமாய் அமைவதை பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த நொடி நாங்கள் உமது சிலுவையை எங்கள் கண்முன் நிறுத்தி ஜெபிக்கின்றோம். அது எங்களுக்கும் எங்கள் வாழ்க்கையின் இடைஞ்சல்களை போக்குவதற்கும் ஒரு கழுமரமாக இருந்து வல்லமை தந்து எங்களை காப்பாற்றுகிறது என்பதை நாங்கள் இந்த நொடி உணர்கின்றோம். இயேசுவே, சிலுவை மரமே எங்களுக்கு வாழ்வளிக்கும் மரம் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த சிலுவை மரத்தின் நிழலிலே தங்கி நாங்கள் இளைப்பாற, ஆசிர்வாதமாய் வாழ, பாதுகாப்பாய் இருக்க துணை செய்யும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.